அனைவருக்கும் வணக்கம். அடுத்த டாபிக் வந்து வெக்டர்களின் கழித்தல். சரிங்களா? லாஸ்ட் கிளாஸில் வந்து வெக்டர்களுடைய கூட்டல் பற்றி நம்ம பார்த்துருந்தோம். நெக்ஸ்ட் வந்து வெக்டர்களுடைய கழித்தல். வெக்டருடைய கூட்டல் வந்து ரெண்டு வகை பார்த்துருந்தோம். ஒன்று முக்கோண முறையில் கூட்டல் முறையும், இணைகர விதிகளோட கூட்டல் முறையும் சொல்லிட்டு நம்ம ரெண்டு சம் லாஸ்ட் கிளாஸ் நம்ம பார்த்துருந்தோம். கரெக்டுங்களா? நெக்ஸ்ட் வந்து வெக்டர்களின் கழித்தல். வெக்டர்களை வந்து எப்படி நம்ம கழிக்கிறோம் அப்படின்றத பற்றி நம்ம அதில் பார்க்கலாம். சரிங்களா? சரி, அங்கே கொடுத்துருக்குற மாதிரி அதே பிக்சர் தான் அங்கேயும் கொடுத்துருக்காங்க. வெக்டருக்கு என்னென்ன மதிப்பு இருக்குது? எண் மதிப்பும் இருக்கும், திசை பண்பு இருக்குது. கரெக்டாக? அது இருக்கிறதால தான் ஒரு வெக்டரை ஈஸியாக கூட்டவும் முடியாது, கழிக்கவும் முடியாது. சரியா? சரி, பார்க்கலாம். வெக்டர்கள் எண் மதிப்பையும் திசையும் பெற்றிருப்பதால் அவற்றை சாதாரண இயற்கணித விதிகளை பயன்படுத்தி கழிக்க முடியாது. எனவே வெக்டர் கழித்தலை வடிவியல் முறை அல்லது பகுப்பு முறையில் காண வேண்டும். வடிவியல் முறையில் இரண்டு வெக்டர்களை எவ்வாறு கழிக்க வேண்டும் என்பது படம் 2.19 காட்டப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்த பிக்சர் பாருங்கள். இந்த பிக்சர் என்ன சார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம அங்கே பார்த்த அதே பிக்சர் தான். ஃபஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா, இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இது ஏன்னு சொல்கிறாங்க, இது பின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இது வந்து அதாவது ரிசல்டன்ட் தொகு பையன்னு சொல்கிறோம் இல்லையா? ஆச்சுன்னா R equal to A plus B அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? எந்த அப்வர்ட் டைரக்ஷன்ஸில். அதே ஆப்போசிட் டைரக்ஷனில் கீழே பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இது பி ஆச்சா, அதுக்கு ஆப்போசிட்டில் இது வந்து மைனஸ் பி. அப்போ R equal to A minus B. ஏன்றது இது ஆகிடுச்சு, பி வந்து மைனஸ் பி இல்லையா? அப்போது அதுலேருந்து என்ன பண்ணுறோம், இதை கழிக்கிறோம். ஓகேங்களா? எதை கழிக்கிறோம்? பி ஆச்சுன்னா ஏ மைனஸ் பியை நம்ம இதை கழிக்கிறோம். ஸோ ஒரு வெக்டரை எப்படி மைனஸ் பண்ணுறதுன்றதை இது மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஏ வெக்டர் மற்றும் பி வெக்டர் என்ற இரண்டு சுழியற்ற வெக்டர்கள் டீட்டா கோணத்தில் ஒன்றுக்கொன்று சாய்ந்த நிலையில் உள்ளன. A vector minus B vector தொகுபயன் மதிப்பு கீழ்காணுமாறு பெறப்படுகிறது. முதலில் படம் 2.19 காட்டப்பட்டுள்ளவாறு மைனஸ் பியை பெற வேண்டும். ஏ வெக்டர் மற்றும் மைனஸ் பி வெக்டருக்கு இடைப்பட்ட கோணம் 180 மைனஸ் டீட்டா, 180 மைனஸ் டீட்டா அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்களேன், அது டீட்டா நல்லாவே தெரியும். என்ன டீட்டான்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஜங்ஷனுக்கு அப்புறமா இருக்கிற இந்த டீட்டாவோட வேல்யூ என்னது? 180 மைனஸ் டீட்டா. ஓகேங்களா? அது மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டீட்டா மட்டும் தான் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? சரி, இது வேலையை வச்சு என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். கீழே வாங்க. ஏ வெக்டர் கமா பி வெக்டரின் வேறுபாடு A vector minus B vector என்பதை A vector plus of minus B vector என்று எழுதலாம். எப்படி சார் எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான வேலையாக தான் இருக்குது.
ஏன்னா ஏ வந்து ப்ளஸில் இருக்குது, பி வந்து மைனஸில் இருக்குது, கரெக்டாக? அப்போ நம்ம எழுதும்போது என்ன எழுதுவோம்? இதை எழுதும்போது பார்த்தோன்னா A vector plus minus B vector இப்படி எழுதலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வெக்டர் பார்க்கும்போது எப்படி சார் இருக்குது அப்படின்னா நம்ம ஈக்குவேஷன் நம்பர் 2.1 பார்த்த மாதிரி. ஓகேங்களா? 2.1 என்ன பார்த்தோம்? Modulus of A vector minus B vector equal to square root of A square plus B square plus 2ab cos theta அப்படின்னு நம்ம அங்கே பார்த்தோம். ஓகேங்களா? அதாச்சும் என்னென்னா வெக்டருடைய இணைகர விதியில் நம்ம பார்த்தோம். ஓகே, ஃபைனல் ஆன்சராக. அதே மாதிரி காஸ் டீட்டா தான் லாஸ்ட்டில் டீட்டாவோட வேல்யூ எங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 180 மைனஸ் டீட்டா. சரிங்களா? காஸ் 180 மைனஸ் டீட்டா அப்படின்னு நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது காஸ் 180 மைனஸ் டீட்டாவோட வேல்யூ வந்து மைனஸ் காஸ் டீட்டான்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ cos 180 minus theta equal to minus cos theta. அப்போ அதே ஃபார்ம் தான் அப்படியே எழுதுங்க. மாடலஸ் ஆஃப் இங்கே கீழே எழுதுங்க A vector minus B vector equal to square root of A square plus B square minus 2ab cos theta. ஏன் minus 2ab cos theta? Cos 180 minus theta value வந்து மைனஸ் காஸ் டீட்டா இல்லையா? அப்போ இங்கே என்ன பண்ணும்? இந்த ப்ளஸுக்கு பதிலாக மைனஸ் வந்துடும். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம்? மைனஸ் 2ab cos theta அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ படம் 2.19 மற்றும் சமன்பாடு 2.2 போன்ற மற்றொரு சமன்பாட்டிலிருந்து. சரிங்களா? 2.2 என்ன சார் சொல்லியிருக்கு அப்படின்னா நம்ம லாஸ்ட் கிளாஸ் கண்டுபிடிச்சோம் இல்லையா? இதோ equation number 2.2 tan alpha equal to b sin theta by a plus b cos theta அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? இந்த சமன்பாடு மாதிரியே தான் வந்து இந்த சமன்பாடுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா tan alpha 2 equal to b sin theta divided by a plus b cos theta. சரிங்களா? அதே ஃபார்முலா தான், பட் இங்கே டீட்டாவை அப்ளை பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டீட்டா என்னது? 180 minus theta, sin 180 minus theta அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து cos 180 minus theta. So டீட்டாக்கான வேல்யூவை இங்கே அப்ளை பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போது sin 180 minus theta equal to sin theta இங்கே கொடுத்துருக்காங்களா? அப்போது மேலே பண்ண போகிறோன்னா பி sin theta இங்கே எழுதிட்டோமா? கீழே பாருங்கள், a plus b cos 180 minus theta. So அப்போ cos 180 minus theta பதிலாக என்ன பண்ண போகிறோம்? மைனஸ் காஸ் டீட்டா இல்லையா? அப்போது ஏ ப்ளஸ் பிக்கு பதிலாக என்ன பண்ண போகிறோம்? மைனஸ் பி காஸ் டீட்டா அப்படின்னு நம்ம எழுத போகிறோம். ஓகேவா? அது புரிஞ்சதா? ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான். ரெண்டு வெக்டர் எப்படி நம்ம சப்ட்ராக்ஷன் பண்ணுறோம், மைனஸ் பண்ணுறோன்றதை பார்த்தீங்கன்னா concept. So A vector comma B vector வெக்டர்களின் வேறுபாடு A vector minus B vector ஒரு வெக்டர் ஆகும். மேலும் அதன் எண்மதிப்பு மற்றும் திசையை சமன்பாடுகள் 2.4 மற்றும் 2.6 ஆகியவை கொடுக்கிறது. சரிங்களா? ஸோ இந்த ஈக்குவேஷன் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ஈக்குவேஷனும் இந்த ஒரு ஈக்குவேஷன் தான் என்ன பண்ண போகிறோம், நம்ம ஏ மைனஸ் பியை கண்டுபிடிச்சதுக்கான ஃபார்முலா. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா வெக்டர்களின் கூறுகள்.
Components of a vector. சரி, காம்போனன்ட்ஸ் ஆஃப் ஏ வெக்டர்னு பார்க்கலாம். கார்ட்டீசியன் ஆய அச்சு தொகுப்பில் எந்த ஒரு வெக்டரையும் ஏ வெக்டர் அப்படின்னா x, y, z அச்சின் திசையில் செயல்படும் மூன்று வெக்டர் கூறுகளாக பிரிக்கலாம். இது படம் 2.20இல் காட்டப்பட்டுள்ளது. முப்பரிமாண ஆயத்தொகுப்பின்படி வெக்டர் ஒன்றை ஏ வெக்டர் அதன் கூறுகளாக கீழ்கண்டவாறு எழுதலாம். சரிங்களா? அதாச்சுன்னா 2 டைமென்ஷனல் அண்ட் 3 டைமென்ஷனல், முப்பரிமாண இயக்கம், இரு பரிமாண இயக்கம். சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இரு பரிமாண இயக்கம்ன்றதால எக்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஒய் கொடுத்துருப்பாங்க, இதுக்கு வந்து ஒரு தொகுப்பயன் வெக்டர் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ இது வழியாக ஆக்ட் ஆகிறது வந்து ஏஎக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இதே வழியாக ஆக்ட் ஆகிறது ஏஒய்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து இரு பரிமாண இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பரிமாண ஆயாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். முப்பரிமாணத்துக்கு எக்ஸு, ஒய் அண்ட் ஜெட்டு இந்த ஆக்சிஸ் வழியாக ஆக்ட் ஆகிறது வந்து ஏஎக்ஸு, ஏஒய், ஏசெட்டு. ஸோ அதோட பாயிண்ட் ஆஃப் சென்டர் பாயிண்டில் P of x, y, z. சரிங்களா? அதான் 3 ஆக்சிஸ் கோஆர்டினேட். அது என்னென்னா ஒரு பார்ட்டிகல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூலக்கூறு வந்து ஒரு ஸ்பேஸில் இருக்குது. சரிங்களா? அந்த ஸ்பேஸில் இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த எக்ஸ் ஒய் ஜெட் என்ற 3 ஆக்சிஸ் கோஆர்டினேட்டை வந்து நம்ம ஆக்சிஸ் பண்ணால் தான் வந்து முப்பரிமாண இயக்கத்தில் நம்ம ஆக்சிஸ் பண்ணால் தான் வந்து அதோடைய பொசிஷனை நிலை எப்படி இருக்குன்றது நம்மளால் சொல்ல முடியும். அதுக்காக தான் முப்பரிமாண கார்ட்டீசியன் ஆய அச்சு தொகுப்பு பற்றி நம்ம சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஃபார்முலா எப்படி எழுதலாம்னு பார்த்தோம் அப்படின்னா A vector equal to AXI cap plus AYJ cap plus AZK cap. ஓகேங்களா? அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. எப்படி மறுபடியும் சொல்லுங்கள், A vector equal to AXI cap plus AYJ cap plus AZK cap அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தோன்னா இந்த ஆய அச்சு தொகுப்பு சொன்னோம் இல்லையா, இந்த கார்ட்டீசியன் கூறு ஏஎக்ஸ் என்பது எக்ஸ் அச்சில் ஏ வெக்டரின் கூறு. சரிங்களா? அதை நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த X Y Z 3 axis coordinate. சரிங்களா? 3 ஆக்சிஸ் கோஆர்டினேட் நம்ம என்ன பார்த்தோம் இல்லையா, எக்ஸு ஒய் ஜெட்டுன்னு சொல்லிட்டு இது எக்ஸு, இது ஒய், இது ஜெட்டுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், 3 ஆக்சிஸ் கோஆர்டினேட் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த ஆக்சிஸில் பார்த்தோம் அப்படின்னா இது எக்ஸ் வழியாக ஆக்ட் ஆகிறது வந்து ஏஎக்ஸ்ன்னு சொல்லியிருப்பாங்க, ஒய் வழியாக ஆக்ட் ஆகிறது வந்து பி இது சொல்லியிருக்காங்க இல்லையா, AX AY AZ, X Y Z. So A வெக்டருடைய கூறு அப்படின்னு நம்ம சொல்லியிருப்பாங்க. இதே வந்து 2 டைமென்ஷனுக்கான ஃபார்முலாஸ் வந்து எப்படி சார் எழுத முடியும்? இப்போ நம்ம எழுதுறது வந்து 3 டைமென்ஷனல் முப்பரிமாண இயக்கத்திற்கான ஆய அச்சு தொகுப்பு. அதே வந்து இரு பரிமாண இயக்கத்திற்கான ஆய அச்சு தொகுப்புனா என்ன அப்படின்னு பார்க்கலாம். A vector equal to AXI plus AYJ. ஏன் ஏஎக்ஸ்ஒய்? இது வந்து இரு பரிமாணத்தை மட்டும்தான் குறிக்கும் அப்படின்றதால இப்போ என்ன சொல்லியிருப்பாங்க, இதெல்லாம் ஏன்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து பண்ணால் 0 கொடுத்துட்டு ஏஎக்ஸ் இது ஏஒய் அப்படி கொடுத்துருப்பாங்க. இது எக்ஸ் டைரக்ஷன், இது ஒய் டைரக்ஷன்.
இதை யூஸ் பண்ணி தான் வந்து X direction and Y direction பற்றி நம்ம சொல்லியிருப்பாங்க. AXI plus AYJ. ஏ ஆனது எக்ஸ் அச்சுடன் ஏற்படுத்தும் கோணம் டீட்டா. மேலும் ஏஎக்ஸ்ஐ மற்றும் ஏஒய் என்பவை எக்ஸ் அச்சு மற்றும் ஒய் அச்சில் ஏ வெக்டரின் கூறுகள் எனில் படம் 2.2லேருந்து AX equal to A cos theta, AY equal to A sine theta. இங்கு ஏ என்பது ஏ வெக்டரின் மதிப்பு நீளம் ஆகும். சரிங்களா? இப்போ இந்த படத்துல என்ன சொல்கிறாங்க? ஆக்சிஸ் எக்ஸ் ஆக்சிஸ்னால் வந்து காஸ் டீட்டா, ஒய் ஆக்சிஸ்னால் வந்து சைன் டீட்டா. சரிங்களா? இருபடிமான இயக்கத்தில் அப்படின்றதால நெக்ஸ்ட் வந்து ஏ ஈக்குவல் டு என்ன பண்ணுறாங்க? வெக்டரோட எண் மதிப்பு இதில் எழுதும்போது square root of AX square plus AY square அப்படின்னு எழுதியிருக்காங்க. சரிங்களா? அது ஒரு பிக்சர் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம அந்த படத்தில் என்ன பண்ணுறோம்? AX cos theta, AY equal to A sine theta. அப்போ சென்டர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதோட தொகுப்பயன் வெக்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதில் இருக்கட்டும். மீதி வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வெக்டர் கூறுகளின் அடிப்படையில் வெக்டர்களுடைய கூடுதல் பற்றி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.